இன்றைக்கு Margazhi இருபத்தி ஒன்பதாவது நாள். திருப்பாவையிலேயே மிக முக்கியமான பாட்டு இதுதான். Andal இதுவரைக்கும் சங்கு வேணும், விளக்கு வேணும், சோறு வேணும்னு நிறைய கேட்டாங்க இல்லையா? இன்னைக்குதான் அவங்க உண்மையிலேயே என்ன வேணும்னு மனசு திறந்து கேக்குறாங்க. கோவிந்தா, நாங்க விடியற் காலையிலேயே எழுந்து வந்து உன்னுடைய காலடியை வணங்குறது எதுக்கு தெரியுமா? நேத்து சொன்ன மாதிரி வெறும் அந்த பறைங்கிற இசைக்கருவியை வாங்குறதுக்காக மட்டும் இல்ல. எங்களுக்கு உண்மையில என்ன வேணும்னா, இற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே ஆவோம். அதாவது இன்னைக்கு மட்டும் இல்ல, இனி வரப்போற ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நாங்க உனக்கு சொந்தக்காரங்களா இருக்கணும். உனக்கே நாம் ஆட் செய்வோம், வேற யாருக்கும் அடிபணிய மாட்டோம். உனக்கு மட்டுமே தொண்டு செய்யணும். கடைசியா ஒரு வேண்டுதல் வைக்கிறாங்க, மற்ற நம் காமங்கள் மாற்று. அதாவது உன்னை தவிர வேற ஆசைகள் எங்க மனசுல இருந்தா அதை நீ தான் அழிச்சு போடணும். வீடு வேணும், காசு வேணுங்கிற எண்ணத்தை மாத்தி நீ வேணுங்கிற எண்ணத்தை மட்டும் கொடுன்னு Andal சரணடைகிறாங்க. பக்திங்கிறது எதையாவது வாங்குறது இல்ல, இறைவனையே அடைவதற்கு தான்னு Andal ஆணித்தரமா சொல்றாங்க. ஓம் நமோ நாராயணாய. என்னுடைய குரல்ல இந்த விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.